Samugamtv யின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் நெதன்யாகுவினை வீழ்த்த நேரம் கைகூடியது, எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்த்தோமானால், பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவையை வீழ்த்துவதற்கான சரியான நேரம் இது என இஸ்ரேலிய ஆட்சியின் எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயர் லாபிட் தெரிவித்துள்ளார். காசா போரை நெதன்யாகு நிர்வகித்த விதத்தை சுட்டிக்காட்டிய லாபிட், இஸ்ரேலால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் இன்னும் தங்கள் குடும்பங்களுக்கு திரும்பவில்லை என்று கூறினார். அவர்கள் இறந்துவிட்டால் நெதன்யாகு தான் குற்றவாளி என்பதையும் இதற்கு அவர்தான் பொறுப்பானவர் என்பதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மேலும் கூறினார். இஸ்ரேலிய ஆட்சியின் போர் அமைச்சரவையின் ராஜினாமா உறுப்பினரான காடி ஐசன்கோட் பென்னி கான்சுடன் கடந்த வாரம் ராஜினாமா செய்தார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அமைச்சரவை விட்டு வெளியேறிய பின்னர் தனது முதல் அறிக்கையில் காசாவில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்ப பெற வழிவகுக்கும் தனது பொறுப்பை நெதன்யாகு பின்பற்றவில்லை என்று கூறினார். சேனல் பன்னிரண்டுக்கு அளித்த பேட்டியில் இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி இராணுவ நடவடிக்கைகளை நாடுவதன் மூலம் காசா பகுதியில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட அனைவரையும் இராணுவத்தால் திருப்பித் தர முடியாது என்று கூறினார். ஹாரட் செய்தித்தாளின் இராணுவ விவகார ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் ஆட்சி முழுமையான வெற்றியை அடைவதற்கு வெகு தொலைவில் உள்ளது என்றும் ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் மட்டுமே காசாவில் இருந்து ஏராளமான கைதிகளை திரும்ப பெற முடியும் என்றும் கூறினார். மறுபுறம் இஸ்ரேல் முழுவதுமாக வெளியேற ஹனியே அழைப்பு விடுத்துள்ளார் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கூறுகையில், நிரந்தர போர் நிறுத்தம், காசாவில் இருந்து இஸ்ரேலிய முழு வாபஸ் புனரமைப்பு மற்றும் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்க கமாஸ் தயாராக உள்ளது என்றும் கூறினார். பாலஸ்தீனியர்கள் தொடர்ந்து தங்கள் தேசிய போராட்டத்திற்கு பின்னடைவு, எதிர்ப்பு மற்றும் அர்ப்பணிப்பை காண்பிப்பார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் பிளிங்கன் கடந்த வாரம் ஹமாஸை போர் நிறுத்த முன்மொழிவுக்கு பதிலளித்ததை விமர்சித்த பின்னர் அவர் கருத்துக்களில் மேலும் கூறினார். இஸ்ரேல் அரசாங்கம் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா கூறினாலும் இன்னும் பகிரங்கமாக ஆதரிக்கவில்லை. கமாஸ் தோற்கடிக்கப்படுவதற்கு முன்பு போர் முடிவுக்கு வராது என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். மக்காவுக்கு சென்ற ஆறு ஜாத்திரிகள் மரணம், கடும் வெப்பமே காரணம். சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா நகரில் ஹஜ் யாத்திரை சென்ற ஆறு ஜாத்திரிகர்கள் கடும் வெப்பம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கா வெப்பநிலை நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக இவ்வாறான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்த ஆறு பேரும் ஜோர்தான் நாட்டவர்கள் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் சவுதி அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த ஆண்டு ஹஜ்ஜில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் யாத்ரிகர்கள் பங்கேற்றனர் என கூறப்படுகிறது. நாடு தொடக்கம் ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை தேவை, ஐநா சபை அறிவிப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடுகள் சுமார் ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை தேவை என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்க இஸ்ரேலிய படைகள் அனுமதிக்காத காரணத்தினால் காசா மக்கள் கடும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக ஐநா சுட்டிக்காட்டியுள்ளது. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை அளிப்பது இன்றியமையாதது என்றும் ஐநா சபை சுட்டிக்காட்டியுள்ளது. காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தொடர்ந்து தடுத்து வருவதால் நாளுக்கு நாள் நிலைமை தீவிரமடைந்து வருவதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளது.
மேலும் இதுவரை உலகில் நடந்த எந்த போரை விடவும் காசா பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் அதிகளவான உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐநா மேலும் தெரிவித்துள்ளது. கமாஸின் பதில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகிறது ஹனியே தெரிவிப்பு என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே போர் நிறுத்தம் குறித்து தெரிவிக்கையில், ஹமாஸ் குழுவின் நிலைப்பாடு ஐநா ஆதரவு போர் நிறுத்த முன்மொழிவின் அடிப்படை கோட்பாடுகளுடன் ஒத்துப்போகிறது என தெரிவித்துள்ளார். ஹனியே ஈத் நாளில் ஒரு தொலைக்காட்சி உரையில் பேசுகையில், நிரந்தர போர் நிறுத்தம், காசாவில் இருந்து இஸ்ரேல் முழுவதுமாக வெளியேறுதல், புனரமைப்பு மற்றும் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் ஒப்பந்தத்தை ஏற்க ஹமாஸ் தயாராக இருப்பதாகவும் கூறினார். மேலும் போர் நிறுத்த முன்மொழிவுக்கான பதிலுக்காக ஹமாஸை கடந்த வாரம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் விமர்சித்ததை தொடர்ந்து பாலஸ்தீனியர்கள் தங்கள் தேசிய போராட்டத்திற்கான பின்னடைவு, எதிர்ப்பு மற்றும் அர்ப்பணிப்பை தொடர்ந்து காட்டுவார்கள் என இஸ்மாயில் ஹனியே தனது கருத்துக்களில் கூறியுள்ளார். இவ்வாறான நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா கூறினாலும் இஸ்ரேல் அரசாங்கம் இன்னும் பகிரங்கமாக இந்த ஒப்பந்தத்தை ஆதரிக்கவில்லை. ஹமாஸ் தோற்கடிக்கப்படுவதற்கு முன்பு போர் முடிவுக்கு வராது என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.